வணக்கம் பிரபுகளே, இப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு காணொலிக்குள்ளே வரலாம். இன்று நாங்கள் பார்க்க போகின்ற காணொலி உங்கள் எல்லோருக்குமே தெரியும். இன்று பிள்ளையானின் அலுவலகம் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அலுவலகத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட நிலக்கீழ் சுரங்கம். இது பலருக்கும் தெரியாத ஒரு விடயமாக இருந்து வந்தது. பிள்ளையானின் அலுவலகத்திலே ஒரு நிலத்துக்கு கீழே ஒரு சுரங்கம் அமைக்கப்பட்டிருந்திருக்கிறது. அந்த சுரங்கம் யாருக்கும் தெரியாமல் இருந்திருக்கிறது. இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் இரண்டு பிரிவாக வருகை தந்து அங்கே மேற்கொண்ட விசாரணைகளில் தான் அது தெரிய வந்திருக்கிறது. அது தொடர்பான தகவலைத்தான் இன்றைய காணொலியிலே பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். நல்ல உறவுகளே, இன்றைய தினம் அதாவது 30ஆம் திகதி அதிகாலை வேளையில், 30ஆம் திகதி அதிகாலை வேளையிலே பாவிக்கரை பகுதிக்கு வருகை தந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர். இந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் திடீரென பிள்ளையானின் அலுவலகம் அமைந்திருந்த பாவிக்கரை பகுதிக்கு வந்திருக்கிறார்கள். பாவிக்கரை பகுதியிலே அலுவலகத்துக்கு இருந்தவர்களிடம் இருந்த தொலைபேசிகள் யாவும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. இவர்களிடம் இருந்த தொலைபேசிகள் யாவும் பறிமுதல் செய்யப்பட்டு தொலைபேசிகள் யாவும் ஆராய்ச்சி செய்யப்பட்டிருக்கின்றன. அதன் பிற்பாடு அவர்கள் யாவரும் ஒரு இடத்திலே அமர்த்தி வைக்கப்பட்டு இருத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதன் பிற்பாடு திடீரென உள்நுழைந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் பிள்ளையானின் அலுவலகத்தில் இரகசியமாக இருந்ததென்று சொல்லப்படுகின்ற நிலக்கீழ் சுரங்கம் ஒன்று திடீரென உடைத்து உள்நுழைந்திருக்கிறார்கள். உள்நுழைந்தவர்கள் அதற்குள்ளிருந்து பல்வேறுபட்ட பொருட்களை மீட்டிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக சொல்லப்படுவது என்னவென்று சொன்னால், அதாவது குற்றப்புலனாய்வு பிரிவினரின் கையில் சிக்கியிருக்கின்ற பெரும் ஆதாரமாக கருதப்படுவது இந்த ஜோசப் பர்ராசிங்கம் அவர்களை கொலை செய்வதற்காக பயன்படுத்தப்பட்ட பிஸ்டல். அந்த பிஸ்டலை சாந்தன் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் அதை வைத்து எல்லோருக்குமே பொது வழியிலே காட்டிக் கொண்டிருந்தார். நான் தான் இந்த துப்பாக்கியால் தான் ஜோசப் பர்ராசிங்கத்தை கொலை செய்தேன் என்பதாக பொது வழிகளிலே அவர் அதனை காட்டி வந்திருந்தார். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ஜோசப் பர்ராசிங்கத்தை கொலை செய்தது பிள்ளையான் குழுவினர் தான் என்பது வெட்ட வெளிச்சமாக உலகத்துக்கு தெரியும். எனவே இதன் மூலமாக சாந்தன் மீது பிரச்சனைகள் வரப்போகிறது, சாந்தன் தமக்கு எதிராக மாறிவிடுவார் என்று வருகின்ற வேளையில் சாந்தனை படுகொலை செய்தது இவர்களாகத்தான் இருக்கிறது என்று ஒரு குற்றச்சாட்டு இன்று வரை நிலவி வருகின்ற இந்த காலகட்டத்திலே, எனவே இது தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற குற்ற புலனாய்வு பிரிவினரிடம் பிள்ளையான் தெரிவித்த ஒரு கருத்தாகத்தான் இது இருக்கிறது. அந்த பிஸ்டல் எங்கு என்று கேட்கப்பட்ட வேளையில் தான் அது இந்த நிலக்கீழ் சுரங்கத்திலே இருப்பதாக ஒரு விஷயம் கசிந்திருக்கிறது.
பிள்ளையான் கைது செய்யப்பட்டது கிழக்கு பல்கலைக்கழக பேராசிரியரின் கொலை வழக்கோடு. அத்தோடு அவரிடம் ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அதிலும் அவர் குற்றம் சாட்டப்பட்டிருந்தார். இப்பொழுது இவரை இலகுவாக சிக்க வைக்கின்ற ஒரு காரியமாகத்தான் இந்த யோசப் பரராசிங்கத்தின் கொலை வந்திருக்கிறது. அது தொடர்பாகத்தான் இப்பொழுது முற்றுமுழுதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் இப்பொழுது மட்டக்களப்பு பூராவும் அலைந்து திரிவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மட்டக்களப்பில் இரண்டு பெரும் பிரிவுகளாக வந்திருந்த இந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் இப்பொழுது சல்லடை போட்டு தேடி வருகிறார்கள். பிள்ளையானோடு யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று அவர்களிடமெல்லாம் இப்பொழுது விசாரணை முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. அதைவிட பிள்ளையானோடு அப்பொழுது பிள்ளையானுக்கு உடந்தையாக இருந்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற இராணுவ புலனாய்வாளர்கள், இராணுவ அதிகாரிகள், இவர்கள் இப்பொழுது மட்டக்களப்பிலே சர்வசாதாரணமாக உலாவி திரிவதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. என்ன காரணம் என்று சொன்னால், இந்த இரகசியமாக இருந்த புலனாய்வாளர்கள், பிள்ளையானோடு சேர்ந்து இயங்கிய இராணுவ வீரர்கள், பிள்ளையானோடு சேர்ந்து இயங்கிய இராணுவத்தினர், இவர்களெல்லாம் சாட்சிகளாக இப்பொழுது பிள்ளையானுக்கு எதிராக மாறியிருக்கிறார்கள். அது தவிர கடந்த வாரம் வரைக்கும் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு மட்டக்களப்பில் இருந்து சென்ற மக்கள் குற்றப்புலனாய்வு பிரிவு அலுவலகத்தை தேடிச் சென்று தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் தொடர்பாக தங்களது குற்றச்சாட்டுக்களை குற்றப்புலனாய்வு பிரிவிடம் சமர்ப்பித்திருக்கிறார்கள். எனவே இது தொடர்பாகத்தான் இப்பொழுது பிள்ளையானின் நிலக்கீழ் சுரங்கம் கண்டுபிடிக்கப்பட்டு அதற்குள்ளிருந்து பல ஆதாரங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எந்த விதமான தகவல்களும் இதுவரை யாரும் வெளிவரவில்லை. குற்றப்புலனாய்வு பிரிவில் இருக்கின்ற ஒரு சில அதிகாரிகள் ஒரு சிலருக்கு தெரிவிக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையில் தான் ஒரு சில கருத்துக்கள் எங்களுக்கு வெளிவந்து கொண்டிருக்கின்றன. மேலதிகமான தகவல்களை நாங்களும் வழங்க முடியாமல் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இதன் பின்பாடு பல்வேறுபட்ட சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. பலர் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், பலர் கைது செய்யப்பட போகிறார்கள். எனவே நாங்கள் வெளியிடுகின்ற தகவல்கள் ஒரு சில வேளைகளில் அந்த விசாரணைகளை திசை திருப்பக்கூடும் என்று நாங்களும் யோசித்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் வெளிப்படையான பல கருத்துக்களை கூற முடியாத ஒரு சந்தர்ப்பம் இப்பொழுது ஊடகவியலாளராகிய எங்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. அது தவிர இந்த குற்ற புலனாய்வு பிரிவுக்கு பொறுப்பாக வந்திருக்கின்ற இந்த அதிகாரி சாணிய அபயசேகர, இவர் ஒரு திறமையான ஒரு அதிகாரி. குற்ற புலனாய்வு பிரிவை இப்பொழுது வழிநடத்தி கொண்டிருப்பவர் அவர்தான். நீதியாக நேர்மையாக விசாரணைகளை மேற்கொள்கிறார் என்றதன் அடிப்படையில் தான் அவர் இந்த கோத்தபாய அணியால் அந்த பதவியிலிருந்து பறிக்கப்பட்டு சிறையடைக்கப்பட்டார். இவர் சிறையடைக்கப்பட்ட வேளையில் இவருக்காக போராடியது யார் என்று சொன்னால் திருமதி தவராசா அவர்கள். அவர்தான் அவருக்கு எதிராக ஒரு வழக்கை அவர் சார்பிலே மன்றிலே ஆஜராகி எதிராக வழக்காடி அவரை வெளிக்கொண்டு வந்ததில் அவர் பெரும் பங்காற்றி இருந்தார் என்பது நாங்கள் எல்லோருமே அறிந்த விடயம். இப்படியாக இருக்கின்ற இந்த வேளையில் இந்த குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளில் இருந்து ஒரு பிரிவு இப்பொழுது கொழும்பு நோக்கி சென்றிருக்கிறது. அப்படியானால் கைப்பற்றப்பட்ட ஆதாரங்களோடு அவர்கள் சென்றிருக்கிறார்களா அல்லது மேலதிக விசாரணைகளை பிள்ளையானிடம் மேற்கொள்வதற்காக சென்றிருக்கிறார்களா என்பது தெரியவில்லை. ஆனால் வந்த இரண்டு பிரிவில் ஒரு பிரிவு இப்பொழுது மட்டக்களப்பு பகுதியில் தங்கியிருந்து விசாரணைகளை துரிதமாக மேற்கொண்டு வருகிறது. ஒரு பிரிவு இப்பொழுது தலைமையகம் நோக்கி விரைந்திருக்கிறது. தலைமையகத்திலே மேலும் பல விசாரணைகள் பிள்ளையானிடம் மேற்கொள்ள இருக்கின்றது என்பது போன்றுதான் தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இந்த விடயத்தின் பின்னால் பல்வேறுபட்ட சூட்சுமங்கள் மறைந்திருப்பதாகவே பலர் கருதுகிறார்கள். பலருக்கு பல விடயங்கள் தெரியும், ஆனாலும் அவற்றை வெளியிடுவதற்கு பயத்தோடு இருந்தவர்கள் இன்று குற்றப்புலனாய்வு பிரிவை நாடி அவர்களது அலுவலகங்கள் தேடி தாங்களாகவே முன்வந்து இந்த குற்றங்களை இவர்கள் செய்த குற்றங்களை ஒப்புவிக்கிறார்கள் என்றால் இந்த சாணிய அபேசகர என்று சொல்லப்படுகின்ற இந்த குற்ற புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரியாக அவர் இருப்பதுதான் ஒரு சந்தர்ப்பம் என்று மக்கள் புரிந்திருக்கிறார்கள் போல் தெரிகிறது. அது தவிர இன்று, அதாவது விடுதலை புலிகளிலிருந்து பிரிந்து வந்ததிலிருந்து இன்று வரைக்கும் பிள்ளையானது விவரங்கள் சேகரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. பிள்ளையானோடு சேர்ந்து இயங்கிய அந்த காலத்தில் பிள்ளையானோடு சேர்ந்து இயங்கிய என்று மக்களால் அடையாளப்படுத்துகின்ற ஒவ்வொருவரிடமும் அவர்களது தொலைபேசிகள் முதல் அவர்களிடம் விசாரணைகள் இப்பொழுது மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். இதிலே என்ன பகுதி என்று சொன்னால், இதிலே பலர் தாங்கள் அரச சாட்சியாக மாறுவதாக கையை தூக்கி இருக்கிறார்கள். இது தனிய பிள்ளையானுக்கு மட்டுமே பாதிப்பு என்று நாங்கள் நினைத்துவிடக்கூடாது. பிள்ளையானின் பின்னால் பல அரசாங்கத்தை சார்ந்தவர்கள் இருந்திருக்கிறார்கள். பிள்ளையானை வைத்து பல காரியங்களை பலர் இயக்கியிருக்கிறார்கள். பிள்ளையானால் பலர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவரோடு சேர்ந்து வேலை செய்துவிட்டு பின்னர் சாட்சியங்களை மறைப்பதற்காக பல்வேறுபட்ட கொலைகளை பிள்ளையான் செய்திருக்கிறார். பிள்ளையான் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஒருவரை ஏவி அல்லது இவர்கள் மூலமாக அந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். இப்பொழுது அந்த தாக்குதலோடு சம்பந்தப்பட்டவர்கள் யார் யார் பிள்ளையானது அந்த TMPP அணியிலே இருந்தார்களோ, இராணுவ சேவையில் இருந்தார்களோ, அவர்களெல்லாம் அவர்களது விவரங்கள் எல்லாம் இப்பொழுது தேடப்பட்டிருக்கிறது. அதாவது இவர்களுக்கு அரசாங்கத்திலிருந்து மானியம் வழங்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்துக்கு மானியம் வழங்குவதற்காக இவர்கள் ஒப்படைக்கப்பட்ட அந்த ஆதாரங்களை வைத்துக்கொண்டு அந்த ஆதாரங்களின் அடிப்படையில் இப்பொழுது எல்லா விசாரணைகளுமே மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேலும் பல்வேறுபட்ட திடுக்கிடும் தகவல்கள் அரச குற்ற புலனாய்வு பிரிவினரால் மக்களுக்கு வெளியிடப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாளையோ நாளை மறுதினமோ அல்லது எதிர்வருகின்ற நாட்களிலோ என்னத்துக்காக இந்த கைதுகள் இடம்பெற்றன, ஏன் இந்த கைதுகள் இடம்பெற்றன, என்ன விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன என்பது தொடர்பான முழுமையான விவரங்கள் எங்கள் கைவசம் வந்து சேரும். வருகின்ற வேளையில் உடனுக்குடன் உங்களை தகவல்களை தருவதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம். தயவு செய்து எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.